ஒரே நாணயம், வெளிப்பட்ட உண்மை, பீர்பாலின் தங்க சோதனை. உண்மை பேசுபவர்கள் அமைதியாக இருப்பார்கள், பொய் பேசுபவர்கள் முகத்திலேயே அச்சம் தெரியும். அக்பரின் அரண்மனையில் நடந்த ஒரு சின்ன வழக்கு பெரிய வாழ்க்கை பாடமாக மாறியது. அதை கற்றுத்தந்தது நம் பீர்பாலின் அறிவு. அக்பரின் அரண்மனையில் ஒரு நாள் இரு வியாபாரிகள் கத்திக்கொண்டே வந்தனர். ஒருவன் சொன்னான், மன்னா, நான் கொடுத்த தங்கத்தை இவன் திருப்பிக் கொடுக்கவில்லை என்று. அதற்கு மற்ற வியாபாரி, இவன் பொய் கூறுகிறான், நான் எந்த தங்கமும் இவனிடத்தில் வாங்கவில்லை என்று சொன்னான். தர்பார் முழுக்க சச்சரவு, சிதறும் சொற்கள், சண்டை. நம் அக்பர் இதில் யார் உண்மை சொல்கிறார்கள், யார் பொய் சொல்கிறார்கள் என்று தெரியாமல் தன் கைகளை உயர்த்தி பீர்பாலை அழைத்தார். பீர்பால் அமைதியாக முன் வந்து நின்றார். பீர்பால், உன்னால் உண்மையை கண்டறிய முடியுமா என்று கேட்டார். பீர்பால் சிறிது நேரம் கண்களை மூடி சிந்தித்தார். பின் மெதுவாக சிரித்து, மன்னா, ஒரு சின்ன யோசனை போதும் என்று கூறினார். பீர்பால் இருவரையுமே அரண்மனை வெளியில் உள்ள பெரிய தண்ணீர் தொட்டிக்கு கொண்டு சென்றார். பின் பீர்பால் இரண்டு வியாபாரிகளிடத்தில், இப்போது நீங்கள் இருவரும் உங்களுடைய தங்கத்தை இந்த தொட்டியில் போடுங்கள், நாளைக்கு யாருடையது என்று தெரியும் என்றார். தொட்டி அருகே யாரும் வரக்கூடாது என்று கட்டளையிட்டு சென்றார். அடுத்த நாள் காலை விடிந்தது. காலை சூரியன் எழுவதற்கு முன்பே பீர்பால் தொட்டிக்கு சென்றார். தண்ணீர் அமைதியாக இருந்தது. ஆனால் தங்கம் எதுவும் காணவில்லை. இது எதிர்பார்த்த பதில்தான் என்று பீர்பால் அமைதியாக தர்பாருக்கு திரும்பினார். அன்று விசாரணை மீண்டும் தொடங்கியது. மன்னர் முன் இரு வியாபாரிகள் இருவரும் வந்து நின்றனர். பீர்பால் அங்கு நேராக வந்து இருவரையுமே நேருக்கு நேர் பார்த்தார். ஒருவரின் முகம் அமைதியாக இருந்தது. மற்றொருவரின் முகம் பயத்துடன் பதற்றத்தோடு இருந்தது. பீர்பால் கைகளை நீட்டி, இவன்தான் குற்றவாளி, இவரின் முகத்தில் உள்ள அச்சமே இவன் குற்றத்தை சொல்கிறது மன்னா என்று கூறினார். அந்த வியாபாரி கலங்கினான், அதிர்ச்சியில் உறைந்து போனான். மன்னித்து விடுங்கள் மன்னா என்று கெஞ்சினான். அக்பர் மன்னர் அவனை கைது செய்யுங்கள் என்று காவலர்களுக்கு கட்டளையிட்டார். அக்பர் பீர்பாலை பார்த்து, எப்படி உண்மையை கண்டறிந்தாய் பீர்பால் என்று கேட்டார். அதற்கு அவர், மன்னா, உண்மை பேச மௌனம் போதும், பொய் பேசினால் அச்சமே அவன் முகத்திரை கிழித்துவிடும் மன்னா என்றார். அக்பர் சிரித்துக்கொண்டே, பீர்பால், உன் அறிவு தண்ணீரை போல் தெளிவாக உள்ளது என்றார். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர், பொய்யாற்றின் பொய் உண்ணும் வாய்வன்மை பொய்யே, உய்யாற்றின் உண்மை நன்று என்று கூறியுள்ளார். அதாவது பொய் நம்பி வாழ்வான் அழிவான், உண்மையை பேசுவனுக்கே நன்மை நிலைக்கும் என்று. இந்த பீர்பால் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு மறக்காம எங்க சேனலை பாருங்க.